Welcome to AMM farm. இன்றைக்கி நம்ம கெஸ்ட் அமுதா வந்திருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம இன்பம் புளி மரத்துலேருந்து அவங்களையே புளியை பறிக்க வச்சுட்டு, இன்பம் புளியை பறிக்க வச்சுட்டு, இன்பம் புளிங்கிறது ஒரு கேரளா நெல்லிக்காய், அதை அவங்களையே பறிக்க வச்சுட்டு அவங்கள வச்சு அதை ஜூஸ் பண்ணி அதை சாப்பிட்டு அவங்க வாவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ ப்ளஸ் ரொம்பவும் நம்ம டெய்லி சாப்பிட்ணும் முருங்கைக்கீரை, வாரத்தில் அட்லீஸ்ட் 2 நாளாவது சாப்பிட்ணும். அயன் கண்டென்ட் உள்ள முருங்கைக்கீரை அதை எப்படி தொகையெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான், தொகையெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது தான் சொல்லி கொடுத்துருக்கோம். முருங்கைக்கீரையை ஒரு சிலர் வந்து அப்படி அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு சாப்பிடாம பாதி முழுங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அது வந்து வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். ஸோ அதை தொகையெல்லாம் எப்படி செய்யறதுன்னு செஞ்சுட்டு நம்ம வந்து விறகடுப்பில் சமைச்சு அவங்களுக்கு வந்து இன்றைக்கி சாப்பாடு கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது. நாங்கள் வாங்க பழகலாம்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்காங்க நம்ம ஃபார்முக்கு. அப்படியே மஞ்சள் எல்லாம் பார்த்துட்டு கையில் ஆரஞ்சு பவுல் எடுத்துகிட்டு வராங்க. எதுக்கு வராங்க? நான் நடுவில் நிற்கிறேன், அவங்க ஓடி போய் ஒன்று எடுக்க போகிறாங்க. ஓடெல்லாம் இல்லை, பக்கத்துலேயே வந்துட்டாங்க அவங்க. ஆக்சுவலாக என்ன எடுக்க போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், இந்த இன்பம் புளி நெல்லிக்காயை தான் அவங்க பறிக்கிறாங்க. அதுலேருந்து இன்பம் புளி நெல்லிக்காய் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இது வந்து இன்னும் பழுக்கிற ஸ்டேஜுக்கு வரல, அரக்காய். இது அரக்காயாக இருக்கும்போது நம்ம ஊறுகாய் போடலாம், அல்லது இதை வந்து ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து ஊறுகாய் போட போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, ஜூஸ் பண்ணி தான் குடிக்க போகிறோம். ஏன்னா சீசனல் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எப்போவுமே வந்து நமக்கு அதை யூஸ் பண்ணால் நமக்கு சளியெல்லாம் பிடிக்காது. அதுக்காக தான் இது. இந்த மரத்தோட இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள், நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போது குட்டி குட்டியாக இருக்கிறாங்க இவங்கெல்லாம். இந்த பிஞ்செல்லாம் வந்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் பறிப்போம். நிறைய இருக்குது, அங்கங்கே மரத்தில் வந்து ஏகப்பட்டது இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஜூஸ் தான் போட போகிறோம். கொஞ்சம் வீட்டுக்கு போகிறதுக்கும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நான் ஃப்ரெஷ்ஷாக கிளம்பும் போது எடுத்துக்கிறேன் நாங்கள். ஸோ நாங்கள் ஃப்ரூட்டு இது நெல்லிக்காயை வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் மிச்ச வேலையெல்லாம் பண்ண போகிறோம். அப்படியே சாப்பிடுவேன்றாங்க இலையை பார்த்துட்டு. எங்கே அப்படியே சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம். நேற்று மழை பெஞ்சிருக்கு, மழை தண்ணியிலே கழுவிடுச்சு. சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலான்னா சாப்பிடுவேங்கிறாங்க. ஆமாம் சாப்பிட்றாங்க. தேடி தேடி கொஞ்சம் துளிர் இலையாக எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து பழைய இலையெல்லாம் கொஞ்சம் வீணாயிடுச்சு. ஸோ இதை கட் பண்ணி போட்டுருவோம். கட் பண்ணி போட்டால் இனி வந்து தை மாதம் நல்லா துளுக்கும். இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம போய் ஜூஸ் போட போகிறோம். ஸோ வர வழியில் துளசியை பார்த்துட்டோம். ஸோ வந்து சளி பிடிச்சிருமோன்னு ஒரு டவுட், அதுக்கு தான் நாங்கள் மிளகெல்லாம் போடுறோம் அப்படின்னு யோசித்தோம். இப்போ இதை பார்த்ததும் இதையும் போட்டுக்கலாம் கொஞ்சம் அடிஷ்னலாக. ஜூஸ் வந்து கொஞ்சம் காரத்தன்மையோடையும் இருக்கும், நமக்கு வந்து மெடிசினலாக இருக்கிறதுனால சளி கிளியெல்லாம் பிடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதையும் கொஞ்சம் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
போட்டேங்க்கா இது.
இது நண்டு வலைப்பா. இது நண்டு வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேடி ஃபீல்டு இருக்குது, தெரியுதுங்களா?
ம்.
Paddy field.
ஆ.
So அங்கேருந்து அதுவும் இல்லாமல் நம்ம தோட்டத்துலேயும் தண்ணி நிற்கிது இல்லைங்களா? ஸோ நண்டு வந்து வலை போட்டுக்கும்.
ம்.
நண்டு வலை போட்டதுன்னா நமக்கு வாட்டர் ஸ்டோரேஜும் நல்லா இருக்குங்க. மழை பெய்யும் போது கிரவுண்ட் வாட்டர் டேபிளும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
அன்று ஆ.
ஸோ இது நண்டு ஓட்டை, நண்டு பிடிக்கலாம். சாயந்தரம் வந்தீங்கன்னா எல்லாம் வெளியே ஓடி வருவாங்க. ஸோ நம்ம நெல்லிக்காய், துளசி, கருவேப்பிலை ஆல்ரெடி ஆஞ்சி போட்டுட்டாங்க. நான் தான் வீடியோ எடுக்க லேட்டு. எல்லாம் இப்போ அலசிட்டு போட்டு இடிக்க போகிறோம். இடிச்சிட்டு நாங்கள் ஜூஸ் பண்ண போகிறோம். அடுப்பில் வந்து உலைக்கு அடுப்பில் தண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் பார்த்தா எங்களுக்கு பயங்கரமாக பசிக்குது. எடுத்துகிட்டு வந்த நெல்லிக்காயை நாங்கள் ஜூஸ் பண்ணுறதுக்காக இடிச்சிட்ருக்குறோம். இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு இஞ்சியை போட்டாங்க. இஞ்சிக்கு அப்புறம் இல்லை, இது நம்ம இன்பம் புளி. இன்பம் புளி வந்து it is not very strong நெல்லிக்காய். அது இடித்தோடனே இடிபட்டுரும். இதுக்கு ஏதாவது நம்ம கையை வச்சு அணைச்சிக்கிட்டு தான் பண்ணணும் போட்டிருக்கு. இப்போ இடிக்கும் போதே ஜூஸ் வெளியே வருது பாருங்கள். இரு இரு, இப்போ கேளு. இது பாண்டிச்சேரியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்த அடுப்பு. நம்ம இங்கே சென்னையில் இந்த மாதிரி அடுப்பு கிடைக்கல. ஸோ பாண்டிச்சேரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இடிக்கும்போது அதோடு நம்ம வந்து மிளகு ப்ளஸ் சீரகம் இது ரெண்டுமே வந்து அது இதில் போட்டு நம்ம இடிச்சுக்க போகிறோம். இஞ்சி போட்டோம், மிளகு போட்டோம், சீரகம் போட்டோம், பூண்டு தான் போடலை. நம்ம பூண்டு போட்டால் வாடை நல்லா இருக்காது. அதாவது நம்மளுடைய இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும், சளி பிடிக்காமல் இருக்கணும். கிளைமேட் வேறு பனியாக இருக்குது. இது ஜூஸை வேறு ஆசைப்பட்டு குடிச்சிட்டு தான் வந்துட போதேன்னு சொல்லிட்டு ப்ரிகாஷனரியாக நாங்கள் இது பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி தண்ணி வருது பாருங்களேன். கொஞ்சம் எடுத்து காமிங்க தண்ணி எப்படி வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், இப்போயே வந்து தண்ணி நல்லா நிறைய தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஃபுல்லாக இடிச்சிட்டு ஜூஸ் எடுத்து காமிக்கிறோம். அயனுக்கு வந்து கருவேப்பிலை, விட்டமின் சி வந்து நம்ம இது என்ன பேர் இது, வீடியோ எடுக்கும்போது லக்ஷ்மி அக்கா பேசினாங்க. ஸோ அதனால திரும்ப கட் பண்ணிட்டு எடுக்கிறோம். நம்ம அயன் கருவேப்பிலை நல்லா வந்து முடி வளரும். அயன் சத்து இருந்தால் நம்மளுடைய ஹீமோக்ளோபின் கண்டென்ட்டும் நல்லாயிருக்கும். தென் நம்ம துளசி, அதுக்கு உங்க எல்லோரும் போய் உடம்பு சரியில்லைன்னா துளசி தீர்த்தம் போய் நம்ம கோயிலில் வாங்கி குடிப்போம். ஸோ துளசியும் நம்ம தோட்டத்தில் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதையும் போட்டோம் இதில், ஒரு காரமாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து இப்போ நம்ம ஜூஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குடிக்கும்போது காமிக்கிறோம். ஆக்சுவலாக நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து சர்க்கரை போடலாமா இல்லை நாட்டு சர்க்கரை போடலாமான்னு கேட்டேன். அப்படியே குடிப்பேன் அப்படிங்கிறாங்க அமுதா. நான் வந்து நாங்கள்லாம் கொஞ்சம் சர்க்கரை போட்டு தான் குடிக்க போகிறோம். ஸோ இது எடுத்து ஜூஸை ஃபில்டர் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் போயிட்டு வரேன். முடிஞ்சிட்டியா பேசியா?
ஸோ இடித்த ஜூஸை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். இது வந்து நம்ம பெரிய நெல்லிக்காயாக இருந்தால் இடிக்கிறது கஷ்டம். இது அப்படியே அமுத்தினா சாஃப்டாக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம ஈஸியாக தான் இடிச்சிருக்கோம். இஞ்சி கொஞ்சம் கஷ்டப்பட்டு இடித்தோம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து இப்போ வடிகட்டுறோம். நம்ம வடிகட்டிட்டு தண்ணி ஆட் பண்ணோம். ஏன்னா தண்ணியும் ஆட் பண்ணி அதில் இடித்தோன்னா இடிக்கிறதுக்கு இடம்லாம் இல்லை. இன்னும் ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் லிக்விட் இது. வித்தவுட் வாட்டர் வந்து இவ்வளோ லிக்விட் வந்திருக்கு அதில். கான்சன்ட்ரேட்டட் ஜூஸ் எடுத்தாச்சு. அந்த சக்கையை பாருங்கள், சக்கையை காமிங்க,
அது அப்படியே வெடிகட்டியோட வைக்கும்.
சக்கையை பாருங்கள். இந்த சக்கையை வந்து அக்கா எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு கொடுத்துட போகிறாங்க. எடுத்துகிட்டு போங்கக்கா. ஸோ இப்படி தான் பண்டைய மனிதன் வாழ்ந்தான். நான் அவனுக்கு இல்லாதது மாட்டுக்கு, மாட்டுக்கு இல்லாதது மண்ணுக்கு. அதாவது நம்மாழ்வார் ஐயா சொல்லுவாங்க, நுனி வந்து வீட்டுக்கு, நுனியில் என்ன இருக்கும்? நெல் இருக்கும். நெல் வந்து வீட்டுக்கு. அதான் அரிசி சாப்பாடு ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்க வைக்கோல். வைக்கோல் யாருக்கு? மாட்டுக்கு. ஸோ மாடு வந்து வைக்கோல் சாப்பிடும். அக்கா எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு இந்த வேஸ்ட்டையும் கொடுத்துட்டாங்க. நமக்கு வேண்டாததை மாட்டுக்கு கொடுத்துட்டாங்க. வைக்கோலை கட் பண்ணும்போது அடியில் இருக்கக்கூடிய பகுதி மண்ணுக்கு போயிடும். அதை உழுது போட்டாங்கன்னா மண்ணுக்கு ஆகிடுது.
ஒயிட் மாடு சாப்பிடும்.
ஸோ இதை வந்து நம்ம டைல்யூட் பண்ணி தான் குடிக்கணும். அப்படியே குடிக்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நம்ம தண்ணி ஊற்றாம தான் இடிச்சிருக்கோம் பாருங்கள், அதிலே இவ்வளோ வந்திருக்கு. இப்போ இதில் வந்து தேவைக்கு யாருக்காவது உப்பு வேணால் உப்பு போட்டுக்கலாம், சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டு நம்ம குடிக்கலாம். இது எல்லாமே வந்து very good for your health. So இதோட இன்னும் வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு யார் யாருக்கு என்ன வேணுமோ அவங்கவுங்க போட்டு குடிச்சிட போகிறாங்க. இது வந்து இப்போ வந்து ரிலாக்ஸிங் ட்ரிங்க் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா சாதம் ஆகிற வரைக்கும் என்ன பண்ணுறது, அதனால் நாங்கள் வந்து தண்ணியை ஊற்றி இதை குடிச்சிட போகிறோம். இப்போ அக்காலாம் வேணான்ட்டாங்க, ரொம்ப புளிப்பாக இருக்குது நான் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதில் நாங்கள் இஞ்சி எல்லாம் போட்டிருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்களும் குடிக்க போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் ஜூஸை குடிச்சிட்ருக்கிறதுக்குள்ளே அக்கா போய் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருங்க, நான் முருங்கீரையை எடுத்துகிட்டு வந்துடுறேன்ட்டு முருங்கீரை போய் ஒடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ முருங்கீரை ஒடிச்ச வீடியோ உங்களுக்கு காமிக்கல. முருங்கீரையில் என்ன பண்ண போகிறோங்கிறது தான் இன்றைக்கி மேட்ரே. ஸோ முருங்கீரையை அமுதா வாங்க போகிறாங்க. வாங்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து உருக போகிறோம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டோம், மஞ்சத்தூள் கொஞ்சமும் போட்டோம். இதில் வந்து நாங்கள் முருங்கீரையை போட்டு கழுவ போகிறோம். ஆக்சுவலாக வந்து இது நமக்கு முருங்கையிலெல்லாம் நிறைய பட்டாம்பூச்சிகள் உட்காரும், முட்டை வைக்கும், பூச்சிகள் நிறைய ஏறி வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம கழுவிட்டு யூஸ் பண்ணணும். முருங்கைக்கீரை வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. ஸோ நல்லா குக் பண்ணிடணும். அதனால வந்து முதல்ல ஒரு 10 நிமிஷம் வந்து இதை போட்டு நாங்கள் இதை ஊற வைக்க போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு கழுவிட்டு நாங்கள் வந்து முருங்கைக்கீரை தொகையல் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணியிருப்பாங்க, சாம்பார் பண்ணியிருப்பாங்க, கூட்டு பண்ணியிருப்பாங்க. நாங்கள் இப்போ தொகையல் பண்ண போகிறோம். அதை ஒரு 10 நிமிஷம் கழித்து நாங்கள் இதை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை நாங்கள் வதக்க போகிறோம்.
விறகரிசி சாப்பாடு.
நல்லா சுட சுட
சாப்பாடு நல்லா இருக்கா? குழஞ்சிச்சா?
முருங்கைக்கீரையை அலசி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதுக்குள்ளே நான் வந்து வெங்காயத்தை வதக்க போகிறேன். இதில் வந்து இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய், நம்ம தோட்டத்தில் எடுத்த தேங்காய் எண்ணெய் போதும் போதும் போதும்.
போதுங்களா? என்ன ஊற்றுட்டேன்.
தேங்காய் எண்ணெய் போட்டோம். தேங்காய் எண்ணெய் போட்டாச்சு. அடுத்தது வந்து என்ன குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, அதுக்கேற்ற அளவு எண்ணெய் போட்டோம். வெங்காயத்தை எடுத்து போட போகிறாங்க வதக்கிறதுக்கு. இப்போ வெங்காயம் அதோடு போடுறோம். விறகடுப்பு சமையல் சுவையும் மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அக்கா அதிலே இதை போட்டுருங்கக்கா, நம்ம முருங்கைக்கீரையும் அதோட வதங்கட்டும்.
இதுலேவா?
அதிலே போட்டுருங்க.
போதுமா வெங்காயம் வதங்கினது?
போதும். இது வதங்கும்போது அதுவும் சேர்ந்து வதங்கிக்கும். எல்லோரும் வந்து வெங்காயம் ப்ரௌனாக வதங்கணும்னு நினைப்பாங்க. வெங்காயம் வந்து ப்ரௌனாக வதக்கினா அதனோட குவாலிட்டி போயிடும். அதனால் வந்து அது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போதே வந்து கீரையும் போட்டு அதையும் சேர்த்து இதோட வதக்கிடணும். பாருங்கள், சட்டி நிறைய நம்ம வந்து முருங்கைக்கீரை போட்டிருக்கோம். பாருங்கள், ஒரு சட்டி நிறைய போட்டோம், இவ்வளோண்டு முருங்கைக்கீரை ஆயிடுச்சு. ஸோ தக்காளி போட்டாச்சு. அடுத்தது என்ன போட போகிறோம்னு பாருங்கள், மிளகாய், அப்புறம் சீரகம், உப்பு, புளி நம்ம போடணும். அதை அரைக்கும் போது போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் சீரகமும் போடுறோம், தனியாவும் போடுறோம்.
தனியா.
சீரகம் போட்டாச்சு. அடுத்தது தனியாக போடுறோம் இப்போ. ஓகே, இது வந்து முருங்கைக்கீரை வந்து குக் ஆகணும் நல்லா. அப்போ தான் வந்து இந்த லூஸ் மோஷன்லாம் ஆகாது. முருங்கைக்கீரை சட்னி பண்ண சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் புதினா கொத்தமல்லி தலையெல்லாம் லேசாக வதங்கணும்னு எடுத்து அரைச்சிருவீங்கள, அது மாதிரி அரைக்காதீங்க. நல்லா குக் ஆகிட்டோம். பொரியல் பதத்துக்கு அது வெந்த உடனே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். ஸோ நல்லா வந்து குக் ஆகிடும். இப்போ அக்கா வந்து அதில் கொஞ்சம் புளி போடுறாங்க. இப்போது இறக்கி வச்சுட்டு ஆறினோன்னே உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம் நம்ம.
அரிசி கொட்டுக்கோ.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க, பவுலில் இருக்குது. சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சிட்டோம். பசி வந்துருச்சு. சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ இலையில எடுத்து வைக்கிறாங்க அமுதா. எல்லாம் அவங்கவுங்க இனி அவங்கவுங்க எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதான். இப்போ யார் யாருக்கும் வெயிட் பண்ண போகிறதில்ல. எல்லோரும் 3-4 பேர் சேர்ந்து செஞ்சோம். இப்போ எடுத்து வச்சுக்க வேண்டியது தான் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அமுதா. சுட சுட சாதம்.
ரொம்ப டாப்பாக இருக்குங்கக்கா.
டாப்பாக இருக்கா? ஸோ இந்த ரெசிபியை நிறைய பேர் இனிமேல் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றி.
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் அமுதா இப்போ நாங்கள் செய்யும்போது வேரியேஷன் சொல்லியிருக்காங்க, தேங்காய் போடலாமேக்கான்னு. நாங்கள் தேங்காய் இல்லாமல் பண்ணுவோன்னு சொன்னால் அந்த பக்கம் அதுக்குள்ளே பாத்திரத்தெலாம் கழுவி ரெடியாக வைக்கிறாங்க. ஏன்னா மாடெல்லாம் உள்ளே வந்துடும், அதெல்லாம் கட்டணும். அதுக்காக அந்த பக்கம் வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.